போதைப் பொருட்கள் கடத்தல் மற்றும் விற்பனை தொடர்பாக 4 போலீசார் கைதாகியுள்ள நிலையில் இந்த குற்றத்தில் டிஐஜி ஒருவரிடம் பாதுகாவலராக இருக்கும் போலீஸ்காரருக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளது. செயலி வாயிலாக மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்ற சென்னை அசோக் நகர் குற்றப்பிரிவு போலீஸ்காரர் ஜேம்ஸ், அயனாவரம் போலீஸ் பரணி மற்றும் NCB எனும் மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் ஆனந்த், சபீர் ஆகியோர் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் ஜேம்ஸை வடபழனி காவல் நிலைய போலீசார் ஏற்கனவே காவலில் எடுத்து விசாரித்து உள்ளனர். தற்போது ஆனந்தை காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். அப்போது ஜேம்ஸ் மற்றும் ஆனந்த் உள்ளிட்ட போலீசார் மெத்தபெட்டமைன் விற்றதுடன் MGR நகரைச் சேர்ந்த அசோக் குமார், KK நகரில் பிசியோதெரபி கிளினிக் நடத்தி வரும் டாக்டர் கார்த்திக் ஆகியோரிடம் பணம், நகை பறித்து அடித்து சித்திரவதை செய்ததும் தெரியவந்துள்ளது. மெத்தபெட்டமைன் கடத்தல் மற்றும் விற்பனையில் ஈடுபட்ட போலீஸ்காரர்களுக்கு கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் பதுங்கி இருந்த நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் தொடர்பு இருப்பதும் அம்பலமாகியுள்ளது. இந்நிலையில் தங்கள் கூட்டணியில் சென்னையில் போலீஸ் டிஐஜி ஒருவரிடம் பாதுகாவலராக இருக்கும் போலீஸ்காரருக்கும் தொடர்பு இருப்பதாக காவல் விசாரணையில் மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் ஆனந்த் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் டிஐஜியின் பாதுகாவலர் குறித்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசார் ஆனந்த், ஜேம்ஸ், பரணி, சபீர் ஆகியோரின் வங்கிக் கணக்குகளை ஆய்வு செய்தும் வருகின்றனர். இதன் வாயிலாக போதைப் பொருள் கடத்தலில் மேலும் ஒரு போலீஸ்காரருக்கு தொடர்பு இருப்பது உறுதியாகியுள்ளது. இதையடுத்து அவரின் நடவடிக்கைகளை ரகசியமாக கண்காணித்து வருகின்றனர். அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் தனிப்படை போலீசார் தெரிவித்துள்ளனர். கோவையில் கடந்த 1998ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்திருந்த பாஜக மூத்த தலைவர் LK Advani RS Puram TP road சந்திப்பில் பேச இருந்த மேடைக்கு அருகே குண்டு வெடித்தது. இதைத் தொடர்ந்து கோவையில் 14 இடங்களில் அடுத்தடுத்து குண்டுகள் வெடித்தன. அதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 58 பேர் கொல்லப்பட்டனர். 231 பேர் படுகாயமடைந்தனர். 1000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தை விசாரிக்கும் வழக்கு கோவை மாநகர போலீசிடம் இருந்து சிறப்பு புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டது. விசாரணைக்கு பின் தடை செய்யப்பட்ட அல் உம்மா இயக்க நிறுவனர் பாஷா உட்பட 166 பேரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து 26 ஆண்டுகளாக பாஷா சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். சில ஆண்டுகளாக சர்க்கரை நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் காரணமாக சிறை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். உடல்நலக்குறைவை காரணம் காட்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுவை விசாரித்த நீதிபதி ஜாமீன் வழங்கினார். ஏப்ரல் 18ஆம் தேதி ஜாமீனில் வந்த அவர் குடும்பத்தினருடன் வசித்து வந்தார். அவ்வப்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். சில நாட்களுக்கு முன்பு பாஷாவுக்கு மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது.
பீளமேடு தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது உடல் உக்கடம் ரோஸ் கார்டன் அல்அமீன் கார்டனில் உள்ள அவரது மகன் சித்திக் அலி வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. இன்று மாலை உக்கடத்தில் இருந்து மேட்டுப்பாளையம் ரோடு பூ மார்க்கெட் அருகே கபர்ஸ்தானில் பாஷா உடல் அடக்கம் செய்யப்படுகிறது. இதையொட்டி 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இன்று மாலை உக்கடத்தில் இருந்து மேட்டுப்பாளையம் ரோடு பூ மார்க்கெட் அருகே கபர்ஸ்தானில் பாஷா உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இதையொட்டி 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தமிழகத்திற்கென தனியாக மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் சட்ட மசோதாவுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதையடுத்து 7 பேர் இடம்பெறும் ஆணையம் செயல்பாட்டிற்கு வரவுள்ளது. இன்று பெண்களுக்கு அதிகாரமளித்தல் என்பது 33% தாண்டவில்லை. ஆனால் ஆண்டாளுக்கு சர்வ சுதந்திரத்தை பெருமாள் கொடுத்திருந்தார். இந்த மண்ணின் ஆட்சியாளர் ஆண்டாள்தான். பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கு வழிகாட்டி கொடுத்ததே பெருமாள்தான் என்று திரிதண்டி நாராயண ராமானுஜ ஜீயர் பேசியுள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் நடந்த திவ்ய பாசுரம் இசை வெளியீட்டு விழாவில் திரிதண்டி நாராயண ராமானுஜ ஜீயர் பேசும்போது, இந்த விழாவில் நானும் இளையராஜாவும் பங்கேற்கும் வாய்ப்பு ஆண்டாளின் அனுகிரகத்தால் அழைப்பால் கிடைத்தது. 82 வயதாகும் இளையராஜா 28 வயது இளைய ராஜா போல உள்ளார். இவரது இசை ஞானம் அளப்பரியது. அவர் 108 வயதையும் கடந்து இசையில் உலகின் உச்சத்தை தொட வேண்டும் என்று மங்களாசனம் செய்கிறோம் என்று பேசியுள்ளார். இடஒதுக்கீடு குறித்து மாநிலங்களுக்கு முன்னாள் பிரதமர் நேரு எழுதிய கடிதம் குறித்து தவறான தகவல்களை கூறிய பிரதமர் மோடி காங்கிரசிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். அரசியல் நிர்ணய சபையால் அரசமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டதன் 75 ஆண்டுகள் நிறைவை ஒட்டி மக்களவையில் பிரதமர் மோடி பேசும்போது, காங்கிரஸில் ஒரு குடும்பம் அரசமைப்பு சட்டத்தை சிதைப்பதில் எந்த வாய்ப்பையும் விட்டு வைக்கவில்லை. நமது வழியில் அரசமைப்பு சட்டம் தடையாக இருந்தால் அதை மாற்ற வேண்டும் என்று முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியவர் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு என்று காங்கிரஸை கடுமையாக விமர்சித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிராவில் அமைச்சர் பதவி கிடைக்காததால் அதிருப்தியடைந்த சிவசேனை MLA Narendra Bandekar கட்சி பதவிகளில் இருந்து விலகியுள்ளார். அதேபோல தேசியவாத காங்கிரஸ் மூத்த தலைவர் சகன் புஜ்பலும் அமைச்சர் பதவி கிடைக்காததால் அதிருப்தி அடைந்துள்ளார். அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விரைவில் முடிவு செய்ய இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த பிரச்சினை துணை முதல்வர்கள் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் ஆகியோருக்கு நெருக்கடி அளிப்பதாக அமைந்துள்ளது.